وظننت أنا أني بذلك حزت غنى.
نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى شيخي وسيدي ومرشدي شهودي شاه فيزي دام الله فيزانه لي خاصة ولجميع المسلمين أجمعين. أما بعد. அல்லாஹுவின் மாபெரும் கருணை நாளும் ஒரு கிதாப் என்ற அடிப்படையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற கிதாபினுடைய பெயர் மிகவும் அற்புதமான, ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான ஆண்களும் பெண்களும் கட்டாயம் படிக்க வேண்டிய புத்தகம் மின் மவாயிலி வ அக்வாலி சாலிஹீன வ சாலிஹாத். இந்த கிதாபினுடைய பொருள் என்ன தெரியுமா? சாலிஹான நல்ல ஆண்கள் பெண்களினுடைய சொற்களிலிருந்தும் உபதேசங்களிலிருந்தும் என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய பெயர். பொதுவாக நாம் எல்லாம் ஆசைப்படுவோம், ஒரு இப்போ இக்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல்யமான ஆலிம், ஒரு மிகப்பெரிய ஆலிம் என்றால் அவருங்க நம்ம ஊருக்கு பயானுக்கு வராங்கன்னா நம்ம எல்லாருமே கிளம்பி போவோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அக்காலத்து உலமாக்கள், அக்காலத்து இமாம்கள், அக்காலத்து அல்லாஹ்வினுடைய இறை நேசர்கள், அவர்களுடைய பயான்கள் வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ நமக்கு கிடைக்காது. ஆனால் அவர்களுடைய அந்த உபதேசங்கள், அவர்களுடைய அந்த பொன்னான பொன்மொழிகள், அவைகளெல்லாம் கிதாபுகள் வாயிலாக, புத்தகங்கள் வாயிலாக நமக்கு அல்லாஹ் தாலா நசீபாக்கி இருக்கின்றான். அதை நாம் படிக்கும் பொழுது சாதாரண இக்காலத்து உலமாக்கள், சாதாரண என்று தவறாக சொல்லிவிட்டேன், இக்காலத்து உலமாக்களினுடைய பயான்களை கேட்கும் பொழுதே நமக்கு இவ்வளவு ஒரு ஆசையும் ஒரு காதலும் இறை காதலும் வருகிறது என்றால், ஒரு இறை அச்சமும் வருகிறது என்றால், சில பேர் சொல்லுவாங்க, இந்த அசத்துடைய பயானை கேட்டதுலேருந்து நான் தொழுக ஆரம்பிச்சிட்டேன், இந்த ஆலிமினுடைய பயானை கேட்டதுலேருந்து நான் தஹஜ்ஜத் தொழுகை விடுறதே இல்லை. இக்காலத்து உலமாக்களினுடைய பயான்களை கேட்கும் பொழுது, உபதேசங்களை கேட்கும் பொழுது நமது உள்ளத்திலே ஒரு அசர், ஒரு பிரதிபலிப்பு ஏற்படுகிறது என்றால், அக்காலத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்துக்கு பின்னால் ஒட்டி வாழ்ந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், அல்லாஹ்வின் அவுலியாக்கள், இறைநேசர்கள், அவர்களுடைய பயான்களை, அவர்களுடைய பொன்னான உபதேசங்களை கேட்கும் பொழுது நமது வாழ்வில் எப்பேற்பட்ட பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷம்தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை முசன்னிஃப், இவர் இந்த கிதாபினுடைய முசன்னிஃப் தொகுப்பாளர் அபு உபைதா ஹானி அல் ஹாஜ் என்பவர்கள் தான் இந்த கிதாபை தொகுத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 40 இறை நேசர்கள், 40 அவுலியாக்களினுடைய பெயர் ஃபஹரஸில் இருக்கும்.
உதாரணமா ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய உபதேசங்கள், சுஃபியான் இப்னு உயைனா, யஹ்யா இப்னு மஆத் அர்-ராசி ரஹ்மஹுல்லா, பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மஹுல்லா, ஷகீகுல் பல்கி ரஹ்மஹுல்லா, தாவூது தாயி ரஹ்மஹுல்லா, சிர்ரி சிக்தி ரஹ்மத்துல்லா, ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லா, ஹாத்திம் அல் அசம் ரஹ்மத்துல்லா, தின்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லா, சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லா, இப்ராஹிம் அத்ஹம். 40 பேருடைய பேரையும் இப்போ வாசிக்க நேரம் இல்லை, ஒரு சில பேருடைய பேரை வாசிச்சேன். கடைசியா அன் நிசா உ சாலிஹாத், சாலிஹான பெண்கள் அவர்களுடைய உபதேசங்கள் என்று ஒரு தலைப்புல சாலிஹான பெண்களுடைய அந்த பெயரை போட்டு ராபியா பஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவங்க, இன்னொரு சில பெண்மணிகள் அல்லாஹ்வினுடைய இறைநேச செல்விகள் அவர்களுடைய உபதேசங்களையும் அழகான முறையிலே தொகுத்து எழுதியிருக்கின்றார்கள். அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் கிதாபை படிப்பதற்கு ஒரு ஆர்வம் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காக அதிலிருந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு முன்னால் எடுத்து சொல்கிறேன். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உபதேசத்திலே சொல்லியிருப்பார்கள், ஹகீகத்து அவர்களுடைய பொன்னான மொழிகளில் ஒரு உபதேசம், ஹகீகத்து ஹுஸ்னில் ஹுலுகி, நற்குணத்தின் அசல் என்ன தெரியுமா? பதுலுல் மஅரூஃபி, நல்லதையே செய்வது, கஃபுல் அதா, நன்மையை செலவு செய்வது, நல்லதையே பிறருக்கு நாடுவது, வ கஃபுல் அதா, நோவினை தரக்கூடிய விஷயங்களை தடுப்பது, வ தலாக்கத்துல் வஜ்ஹி, மலர்ந்த முகத்துடன் இருப்பது. இது ஒரு உபதேசம். இன்னொரு நிறைய உபதேசங்கள் இருக்கு. அவங்க செஞ்ச உபதேசங்கள்ல இன்னொரு உபதேசம், அத்துன்யா குல்லுஹா துல்மத்துன், இந்த உலகம் ஒட்டுமொத்தமுமே இருள் சூழ்ந்ததாக இருக்கும். இல்லா மஜாலிசுல் உலமா, உலமாக்களினுடைய சபைகளை தவிர, ஆலிம்களுடைய மார்க்க அறிஞர்களுடைய சபையை தவிர இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே இருள் சூழ்ந்ததாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். இன்னொன்னு சொல்றாங்க, உசூலு ஷர், எப்படி நற்குணத்தினுடைய ஹகீகத்தை அசலை சொன்னாங்களோ அதே மாதிரியே தீமையின் அசலையும் சொல்கிறார்கள். உசூலு ஷர், தீமையின் அசல் என்ன தெரியுமா? அல் ஹசத், மூணு இதை சொல்றாங்க. அல் ஹசத் பொறாமை, வல் ஹிர்ஸ் பெரும், வல் ஹிர்ஸ், அல் ஹசத் பொறாமை, வல் ஹிர்ஸ் பேராசை, வஹுப்பு துன்யா உலக ஆசை, வ ஃபுரூஇஹி அதிலிருந்தும் பிரிந்து வந்தவைகள், ஹுப்புர் ரியாசா பதவியாசை, ஹுப்பு சனா புகழாசை, ஹுப்புல் ஃபஹர் பெருமை ஆசை, பிறர் தன்னை புகழ வேண்டும் என்பதும் பிறர் தன்னை பெருமைப்படுத்தி பேச வேண்டும் என்பதையும் நேசிப்பது. இந்த மாதிரி அவர்களுடைய பொன்னான பல பொன்மொழிகளை இந்த கிதாபிலே தொகுத்திருக்கிறார்கள். ராபியாத்துல் பசரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உபதேசங்களில் சிலதை சொல்கிறேன். அவர்கள் சொல்கிறார்கள், லிகுல்லி ஷைஇன் சமரத்துன், ஒவ்வொரு விஷயங்களிற்கும் பலன்கள் இருக்கும், ஒவ்வொன்றிற்குமே ஒரு பழம் இருக்கும். அந்த மாதிரி சமரத்துல் மஅரிஃபா, இறை ஞானத்தினுடைய பலம் என்ன தெரியுமா? அல் இக்பாலு வத்தவஜ்ஜு, அல்லாஹ்வை முன்னோக்குவது, ரப்பை முன்னோக்குவது, இதுதான் மஅரிஃபாவினுடைய பலம் என்று ராபியா பஸரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அவர்களுடைய பொன்னான பொன்மொழிகளில் இன்னொரு பொன்மொழி என்ன தெரியுமா? பல பொன்மொழிகள், அதில் ஒன்று சொல்லிட்டா இன்னொன்று என்ன தெரியுமா? மதா யகூனுல் அபுது ராதியன், ஒரு அடியான் எப்பொழுது ராதியாக பொருந்தி கொள்ளக்கூடியவனாக எப்பொழுது ஆகுவான்? நான் அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டேன்னு அவன் எப்ப சொல்லலாம்? அவங்க சொல்றாங்க, அழகான பதில் பாருங்கள். இதா சர்ரத்துஹுல் முசீபத்து கமா சர்ரத்துஹுன் நிஅமா. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் எப்படி மகிழ்ச்சியை தருமோ அதே போல அல்லாஹ் தரக்கூடிய சோதனைகளும் அதே போல் அவனுக்கு மகிழ்ச்சியை தந்துவிட்டால் அவன் ராதி, அல்லாஹ்வை பொருந்தி கொண்டவன். அல்லாஹ் ஒருத்தனுக்கு 1000 ரூபாய் தரும்போது எப்படி சந்தோஷப்படுறானோ 1000 ரூபாய் எடுக்கும் போதும் சந்தோஷப்படணும். இப்பதான் இவன் எந்த படித்தரத்தை எட்ட முடியும்? அல்லாஹ்வை நான் பொருந்திக் கொண்டேன், அல்லாஹ்வையுடைய ரிதாவை நான் பெற்றுக்கொண்டேன் என்கிற படித்தரத்தை அப்பதான் எட்ட முடியும்னு சொல்றான். நான் உதாரணமா இரு மிகப்பெரிய ஆண்களில் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய உபதேசத்தையும் பெண்களில் ராபியா அவர்களுடைய உபதேசத்தையும் உங்களுக்கு முன்னால் சொன்னேன். இன்னும் பல உபதேசங்களை இந்த கிதாபில் தொகுக்கப்பட்டிருக்கு. எல்லோரும் இந்த கிதாபை படியுங்கள், இந்த கிதாபில் உள்ள உபதேசங்களை படியுங்கள். நிச்சயம் நமது வாழ்க்கையில் பல மாற்றங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். அல்லாஹ் இவர்களுடைய உபதேசங்களை படித்து அதை வாழ்க்கையில் அமலாக ஆக்கி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.